தமிழக காவிரி விவசாயிகள் சங்க திருவாரூர் மாவட்ட தலைவர் சுப்பையாவின் தலைமையில் திருவாரூர் புதிய ரயில்வே நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. எர்ணாகுளத்தில் இருந்து காரைக்கால் வரை செல்லும் எக்ஸ்பிரஸ் திருவாரூர் ரயில் நிலையத்தில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் வந்தடைந்தது. ரயிலை மறித்து விவசாயிகள் மத்திய அரசு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வர வேண்டும், விவசாயிகள் பெற்ற கடன் முழுமையும் தள்ளுபடி செய்து தற்கொலைகளை தடுத்து நிறுத்திட வேண்டும், எம்எஸ்பி கேட்டு சாகும் வரை பஞ்சாப் மாநிலத்தின் பார்டரில் உண்ணாவிரதம் மேற்கொண்டு உயிருக்கு போராடி வரும் தலைவர் ஜெட் சித் சிங் உடன் பேச்சுவார்த்தை நடத்திட வலியுறுத்தி இந்த ரயில் மறியல் போராட்டம் தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்றது. இந்த ரயில் மறியல் போராட்டத்தில் மாநில துணை செயலாளர் செந்தில்குமார் ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்த ரயில் மறியல் போராட்டத்தினை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். பின்பு ரயில் மறியல் செய்த அனைவரையும் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இதனால் இன்று புதிய ரயில் நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ஏறாத ஏறாத.
நீதி கேட்கும் விவசாயிகளை, நீதி கேட்கும் விவசாயிகளை தடுத்து நிறுத்த மோடி அரசு.
ஆ.
கடந்த இரண்டு வருட காலமாக டெல்லியில் இந்திய அரசுக்கு அரசிடம் விவசாயிகளை பிரச்சனைகளை தீர்க்க கோரி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி வருகின்ற ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் தல்லேவால் அவர்கள் இன்றைக்கு பத்தொன்பது நாளாக சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். விவசாயிகளின் குறைந்தபட்ச ஆதார விலை கேட்டும், கடன்கள் அத்தனையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கேட்டும், சந்தை விலையை ஒருமுகைப்படுத்த கோரியும் பல்வேறு வகையான பிரச்சனைகளை வைத்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதற்கு ஆரா ஆதரவாக தமிழக காவிரி விவசாய சங்கம் தலைவர் பாண்டியன் அவர்களின் உத்தரவின் பேரில் இன்றைய தினம் திருவாரூர் ரயில்வே ஜங்ஷனில் ரயில் மறியல் போராட்டத்தினை நடத்தியிருக்கிறோம். எனவே மத்திய அரசு விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக நிறைவேற்றி தரும்படி மாண்புமிகு பிரதமர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேரு, பொறுப்பு?
நடராஜன், மாவட்ட பொருளாளர், தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம், திருவாரூர் மாவட்டம்.